ஜெய் குரு தத்தா, ஜெய் சாய்ராம். அகிலாண்ட குரு பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜா யோகி ராஜா பரபிரம்மம் சச்சிதானந்த சத்குரு சாய் மகராஜனுடைய ஆசியும் தத்தகுரு தத்தாத்திரேய மகராஜ் ஆசியும் பக்தர்களுக்கு தெரிவித்தது. நம்மளுடைய பாரம்பரியம் தத்தகுரு ஆதிகுரு. தத்தாத்திரேய அவதாரம் 13ஆம் நூற்றாண்டிலே நிகழ்ந்து இன்றைய நாள் வரை தொடர்ந்து பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த தத்த சம்பிரதாயமானது சிவா விஷ்ணு பிரம்மா அவதாரத்தினுடைய முழுமையான அவதாரமாகும். அத்ரி ரிஷிக்கும் அனுசுயா பத்தினிக்கும் பிறந்தவர் தத்தாத்திரேயர். மூன்று முகம் கொண்டு அவர்களை அனுசுயாவுடைய கற்பை சோதிப்பதற்காக எடுத்த அவதாரம். தேவர்கள் அனுசுயாவுடைய தேவர்களுடைய மனைவிகளும் மும்மூர்த்தியுடைய மனைவிகளும் அனுசுயாவுடைய பத்தினி தன்மையை கண்டு பரிசிப்பதற்காக அவர்கள் மூன்று தேவர்களாக வந்து அவதாரம் பண்ணி தத்தாத்திரேயராக அனுசுயாவுடைய வயிற்றிலே பிறந்து உலகத்திற்கு ரட்சிப்பதற்காக தத்தாவதாரமாக வந்தார்கள். தத்தாவதாரம் வந்து முதல் அவதாரம் ஸ்ரீபாத வல்லபர் பித்தாபுரத்திலே பிறந்து தன்னுடைய லீலைகள் மூலமாக உலக பிரசித்தி அடைந்து, இரண்டாவது அவதாரமாக குரு நரசிம்ம சரஸ்வதியாக மகாராஷ்டிரா மாநிலம் கரஞ்சியாவிலே பிறந்து கானகாபூரிலே வசித்து ஸ்ரீசன் நதியிலே சங்கமித்தார். மூன்றாவது அவதாரம் மாணிக் பிரபு மகராஜ் மாணிக் நகர் குல்பர்கா தாலுக்கில் இருக்கக்கூடிய அந்த ஊரிலே அவதாரம் பண்ணி அங்கு ஜீவசமாதி அடைந்தார். நான்காவதாக அக்கல்கோட் மகாராஜ் அக்கல்கோட்டிலே வாழ்ந்து அக்கல்கோட்டிலே சமாதி ஆனார். பாபா ஐந்தாவது அவதாரமாக ஷிரடியிலே தோன்றி ஷிரடியிலே சமாதி அடைந்தார். இப்போ தத்த சம்பிரதாயத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எந்த விதமான குலம் கோத்திரம் எந்த விதமான சம்பிரதாயத்துக்கும் உடன்பட்டு அவர்கள் இல்லை. எல்லாருக்கும் குரு ஒருவரே. அவர் தத்தா என்ற ஒரு தத்தன் என்றால் பிறருக்கு கொடுத்தல், தத்தம் செய்தல் என்ற அர்த்தம். அந்த சமுதாயத்திலே குரு தன்னையே வழங்கி உலகத்திற்கு நல்ல பல அதிசயங்களை நிகழ்த்தி இன்று வரை நம்மளிடம் வாழ்ந்து வருகிறார். அவருடைய ஜெயந்தியானது மார்கழி மாதம் பௌர்ணமி திதியில் வரக்கூடியது அவருடைய ஜெயந்தி. உலகமுள்ள தத்த கோயில்களில் இந்த தத்த ஜெயந்தி மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவருடைய அலங்காரங்களும் மிக சிறந்தான உணவுகளும் படைக்கப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. குரு சரித்திர பாராயணமும் அவருக்கு பிடித்த இனிப்புகளும் ருத்ரநாமங்களும் ருத்ர ஜபமும் பிராமண போஜனமும் மற்றும் பல்வேறு கோபூஜையும் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள், அவருடைய பாதுகைக்கு சந்தன அபிஷேகமும் குருவினுடைய மகிமையை உலகத்துக்கு சாற்றும் வகையிலே பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருடந்தோறும் இந்த குரு தத்தாத்திரேய ஜெயந்தி ஆகப்பட்டு மார்கழி மாதம் பௌர்ணமி தேதியிலே கொண்டாடப்பட்டு வருகிறது. நமது தியான மண்டபத்திலே யோக தத்தாத்திரேயராக தத்த மகராஜ் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒரு ஆண்டு முடிந்து இரண்டாவது ஆண்டு அவருடைய பாதுகைக்கு சந்தன காப்பு மற்றும் சிறப்பு அலங்காரங்களும் சிறப்பு அன்னதானங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. நிறைய பக்தர்கள் வந்து இந்த மழையும் பொருட்படுத்தாமல் நிறைய பக்தர்கள் கலந்து கொண்டு, இப்பொழுதுதான் நான் குரு யாத்திரையை முடித்துவிட்டு 2 நாட்கள் முன்னாடி தான் வந்திருந்தோம். ஊரை விட்டு வந்து சேர்ந்தோம். குரு கானகாப்பூர், அக்கல்கோட், பண்டரிபுரம், ஷிரடி போன்ற பல புண்ணிய தேசங்கள் போயிட்டு இப்போ தான் திரும்பினோம். இந்த தருணத்திலே எல்லா பக்தர்களும் வந்து கலந்து கொண்டு இந்த தத்த ஜெயந்தியை கொண்டாடுவது மிகவும் மன மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது. எல்லாருக்கும் குரு கிருபை வர பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.